அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். எனக்கு ரீசெண்டா வந்த கூடுதலான மெசேஜ், சார் நாங்க இந்த முப்பதுல இருந்து நாற்பதாவது எம்சிக்யூக்குள்ள, முப்பது தொடக்கம் நாற்பதாவது எம்சிக்யூக்குள்ள அதிகளவான பிழைகளை எடுக்கிறோம், அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அவ்வளவு எம்சிக்யூவையுமே சரி எடுக்கிறதுக்கு என்று கேட்குறீங்க. ரைட், இது குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டுமில்லை, எனக்கு தெரியும் பெரும்பாலான மாணவர்களுக்கு இதே பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். பெரும்பாலான மாணவர்களுக்கு இதே பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். இதுக்கான சொல்யூஷன் என்னதுண்டா, முதலாவது நீங்க உங்களோட பாஸ் பேப்பரை தூக்குங்க, பாஸ் பேப்பரை தூக்குங்க, வேற எந்த பேப்பருமே இல்லை. நான் எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், மாடல் உங்களுக்கு ரெக்கமெண்டே இல்லை. இதுக்கு பிறகு ஸ்டார்ட்ல ஓகே, இது ஃபைனல் பேப்பர் ரெண்டு மாசத்துக்கு முன்னால வச்சு நாங்க இது கழிச்சு கொண்டிருக்கிறோம். பாஸ் பேப்பரை தூக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினொன்றுல இருந்து பதினஞ்சு வேணாம், பதினொன்றுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மட்டும், ரைட்டா? ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து பதினெட்டு மட்டும் முப்பதுல இருந்து நாற்பது எம்சிக்யூ ஐம்பது எம்சிக்யூ எடுங்க. ஃபர்ஸ்டா என்ன செய்யுங்கடா, முப்பதுல இருந்து நாற்பது எம்சிக்யூ செய்யுங்க. செய்து போட்டு திருத்துங்க, செய்து போட்டு திருத்துங்க. அப்ப சரிய போடுங்க, அதுக்கு எத்தனை சரி வருதுன்னு பாருங்க. பிளவாரத்தை நோட் பண்ணுங்க, கொப்பியை தட்டி பாருங்க, இல்லாட்டி ரிசோர்ஸ் புக்கை தட்டி பாருங்க. இந்த பெரும்பாலும் அது நோட்ஸ் கேள்வியா மட்டும்தான் இருக்கும். ஸோ ரிசோர்ஸ் புக்கை தட்டி பார்க்கிறதாலேயோ இல்லாட்டி கொப்பியை தட்டி பார்க்கறதாலேயோ அதுக்கான தியரியை படிச்செடுங்க. இது பதினொன்றுல. அதுக்கு பிறகு நாற்பது தொடக்கம் நாற்பத்தொன்று தொடக்கம் ஐம்பது வரை, ஐம்பது வரை அந்த எம்சிக்யூ எடுங்க, தட்டி பாருங்க, செய்யுங்க, பிள்ளைய திருத்துங்க, தட்டி பாருங்க. முதலாவது நீங்க விட பாக்குறதுக்கு வெக்கப்படுறீங்க, பிள்ளைகள் விட பாக்குறதுக்கு வெக்கப்படுறீங்க. ஒரு சேர் வந்துதான் உங்களுக்கு விடையை சொன்னாதான் அது சரியான்னு நீங்க நினைக்கிறீங்க. முதலாவது நீங்க செஞ்சா பின்னால எடுத்து திருத்துங்களேன், ஏன் திருத்தாம விடுறீங்க? அதுல என்ன உங்களுக்கு வெக்கம்? சில பிள்ளைகள்லாம் பார்த்திருக்கிறேன், எஸ்ஏ கேள்வியை செய்யுங்கள், செய்து போட்டு அப்படியே வச்சிருக்கீங்கள், விட வரையில்லேண்டு. சரி, வரையிலாட்டி கொஞ்சம் தட்டி பார்த்தா உங்களுக்கு ஐடியா வந்துருமே. சேர் உங்களுக்கு செய்து விட்டாலும் அதையே தானே செய்து விட போறாங்க, அதுதானே செய்து விட போறேன். அப்ப ஏன் வரும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்க? தட்டி பார்த்துட்டீங்கன்னா அடுத்த கட்டம் நீங்க ஓடிடுவீங்களே, உங்களுக்கு விளங்கிடுமே என்ன வருமெண்டு. நீங்க பாக்குறீங்க இல்ல, பாத்தீங்க என்றாலே உங்களுக்கு அரைவாசி ஐடியா வந்துடும். இப்படி செய்து போட்டு வார பிள்ளைய கொப்பியை பார்த்து நீங்க நோட்ஸ் எடுங்க, எழுதுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்படியே ரெண்டாயிரத்தி பதினெட்டு மட்டும் செய்யுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மட்டும் செய்யுங்க. எத்தனை பிள்ளை வருதோ அதெல்லாம் பத்தி நம்ம கணக்கில்லை. பட் பதினெட்டு மட்டும் நீங்க அப்படியே செய்யணும். திரும்பி ரிப்பீட்ல வாங்க ரெண்டாவது டைம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினெட்டு ஒவ்வொரு செட்டுக்கும் பத்து நிமிஷம் படி வையுங்க. பத்து நிமிஷம் தாண்டி டைம் கொடுக்க வேணாம், பத்து நிமிஷம் ஓகே தானே? ஒவ்வொரு செட்டுக்குமே பத்து நிமிஷம் தான். பத்து கேள்வின்னா பத்து நிமிஷம், அதை தாண்டி நீங்க செய்யவே இயலாது. ரைட்டா? அப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும். இதுக்குள்ள கூடுதலான என்ன கேள்விகள் வருதுண்டு பழசு புதுசு எல்லாமே ஒரு பெரிய ஒரு அளவு சேஞ்ச் இல்லை. இந்த முப்பதுல இருந்து ஐம்பது இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சிடும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் இந்த முப்பதுல இருந்து ஐம்பதுக்குள்ளதான் இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்டல் வருது. இண்டஸ்ட்ரியல் என்வாயர்மெண்டல் வருது. எத்தனை எம்சிக்யூ? அஞ்சு எம்சிக்யூ வருது. ஸோ இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்டல் விட்டு பதினஞ்சு எம்சிக்யூ தான் இருக்க போகுது. அதுக்குள்ள இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்டல் விட்டு பதினஞ்சு தான் இருக்க போகுது. புது பேப்பர்ல அது கட்டாயமாம் அப்படியே தான் இருக்குது புது சிலபஸ்ல. இப்ப இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்டல் படிக்க இல்லாட்டி அது உங்களுக்கு வராது, அது உங்களுக்கு வராது. இருந்தாலும் அஞ்சுல நீங்க ரெண்டு சரி எடுத்தா கூட அது உங்களுக்கு பெரிய விஷயம். அப்படி இல்லை நீங்க இன்னும் படிக்கையில உங்களுக்கு கஷ்டம்னு நினைச்சா எங்கட இண்டஸ்ட்ரியல் செமினார் தொடங்குது. இப்போ ஏண்டா வார செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை தொடங்கும். அப்ப நீங்க அதுல ஜாயின்ட் ஆயிட்டீங்கன்னா அவ்வளோ எம்சிக்யூவையுமே இலகுவா செய்யறதுக்கான மெத்தட் எல்லாத்தையுமே எடுத்து நோட்ஸையும் எடுத்து படிச்சு போட்டுருவீங்க. ஒரு எட்டுல இருந்து பத்து வயசு தான் நடக்கும். ஸோ அதுக்கு நீங்க விருப்பம்டா ஜாயின்ட் ஆகி நீங்க அதை படிச்சுக்கலாம். இல்லாட்டி பிந்தி நீங்க பாக்குறீங்கன்னா இதை ரெக்கார்டிங் எடுத்து கூட நீங்க அதை படிச்சுக்கலாம். பட் உங்களுக்கு இன்னமும் இருக்கிறது ரெண்டு மாசம் மட்டும்தான், ரெண்டு ரெண்டரை மாசம் மட்டும்தான். சரிதானே? ரைட். அப்ப இது முடிஞ்சுது. இதுக்கு பிறகுதான் உங்களோட மெயின் வேலையே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு செய்ய போறீங்க. ஃபர்ஸ்டா பத்தொன்பது எடுங்க, எடுத்துட்டு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு விளங்கும் உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் என்ன. ஏண்டா புது பேப்பர் நல்ல அழகா இருக்கும், டீசெண்டா இருக்கும். ஏண்டா நீங்க பார்த்தது உங்களோட நோட்ஸும் உங்களோட ரிசோர்ஸ் புக்கும். ஸோ உங்களோட தியரி நீங்க பார்த்திருக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி கேள்வி வரும் புள்ளே, அதுக்கேற்ற மாதிரி கேள்வி வரும். அதுவும் ஃபர்ஸ்டா முப்பத்தொன்னுல இருந்து நாற்பது டென் மினிட்ஸ், அங்கால நாற்பத்தி ஒன்றுல இருந்து ஐம்பது டென் மினிட்ஸ், நாற்பத்தி ஒன்றுல இருந்து ஐம்பது டென் மினிட்ஸ். இப்ப இதுலயும் உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஒன்று விளங்கியிருக்கும். நமக்கு எவ்வளவு வருது, இல்லாட்டி என்ன கேள்வி வருது, என்ன பிளவுறோம்னு. மற்றது அனலைஸ் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க கேள்வி என்ன வருது, என்ன போடுறாங்க. நான் இப்படி சொன்னேன் இண்டஸ்ட்ரியல் என்வாயன்மெண்டல் அஞ்சு போட்டிருக்கிறாங்க. நீங்க நாற்பதுல இருந்து ஐம்பது பாத்தீங்கன்னா கூடுதலா ஓகானிக் கேள்வி இருக்கும், ரெண்டு இல்லாட்டி மூணு இன்னும் ஓகானிக் இருக்கும். பிசிக்கல் கேள்வி தூக்கி போட்டிருப்பாங்க, வசன கேள்வி, ஒரே மாதிரி கேள்வி ரிப்பீட் ஆகும். எனர்ஜெட்டிக்ஸ் கேள்வி தூக்கி போடுவாங்க. ஸோ அனலைஸ் பண்ணி பாருங்க என்னென்ன ஹெட்டிங்ல வருதுண்டு. அப்படி இல்லையா நான் டிஸ்கிரிப்ஷன்ல எங்கட வாட்ஸ்அப் சேனல்ல லிங்கை கொடுக்குறேன், இதுல ஜாயின் ஆகுங்க பிள்ளைகள். அதுல எல்லாமே போட்டு தான் விடுறேன். இப்ப இருந்து இல்லை, அப்ப தொட்டு ஒவ்வொரு முறையும் எக்ஸாமுக்கு முன்னால இது இதான் வருது, இதான் அனலைஸ், இதான் இது என்று போட்டு விடுறேன். அதையாவது எடுத்து வச்சு படிங்கடா, அதையாவது எடுத்து வச்சு படிங்கடா. நீங்க அனலைஸ் பண்ண இல்லாட்டி நீங்க அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது தேவையே இல்லை. இப்ப நீங்க பத்தொன்பது செய்யக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கும். அதே பிறகு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, ஒரு நாலு தடவை செய்யுங்களேன். ஒரு நாலு தடவை மினிமமாம். பெருசா டைம் எல்லாம் எடுக்காது. நான் கதைக்கிறத பத்து நிமிஷமாம். சில நேரம் வீடியோ பெருசுன்றதால உங்களுக்கு பெருசு மாதிரி யோசிக்கும். அஞ்சு நாள் போதும்டா, அஞ்சு நாள் போதும். இருபதுல பதினேழு பதினெட்டு மார்க்ஸ் எடுக்க நீங்க பதினேழு பதினெட்டு மார்க்ஸ். ஃபைனல் பேப்பர் மாறாம வருமா? ஒரே மாதிரி இருக்கும். ஃபைனல் பேப்பர்ல நீங்க மாற்றமே காண மாட்டீங்க. அன்று தொட்டு இன்று வரைக்கும் ஃபைனல் பேப்பர் மாறுதே இல்லை. புது சிலபஸ் எடுத்து பாருங்க, ஒரே மாதிரி கேள்வி ரிப்பீட் ஆகுது. ஒரே நம்பர்ல ஒரே கேள்வி வந்துட்டு தானே இருக்குது. ஒரே நம்பர்ல ஒரே கேள்வி வந்து கொண்டுதான் இருக்குது. ஸோ கட்டாயம் படிச்சு கொள்ளுங்க, கட்டாயம் படிச்சு கொள்ளுங்க. இது உங்களுக்கு சரியண்டா முன்னுக்கு நீங்க ஓகேன்றீங்க, தாராளம் தொண்ணூறு மார்க்ஸை நோக்கி நாங்க போயிடலாம் பிள்ளைகள். எங்களோட டார்கெட்டே இதான், எங்களோட டார்கெட்டே இதான். நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முதல் ஏ ஏ என்று கதைச்சிருப்பேன். ஏ தாராளமா எடுத்தாச்சு, தாராளமா பார்த்தாச்சு. இப்ப தொண்ணூறு பிளஸ் எடுப்போம் பிள்ளை, தொண்ணூறு பிளஸ் எடுப்போம். சொல்லணும் நீங்க ருமை சேர்ற ஸ்டூடெண்ட் என்ன, ருமை சேர்ற ஸ்டூடெண்ட் சொல்லணும். தொண்ணூறு பிளஸ் வரட்டும், தாராளமா எடுத்து காட்டுவோம் நாங்க. எனக்கு பெருசாவெல்லாம் தேவையில்லை. ஒரு இருபது பேர் தொண்ணூறு பிளஸ் எடுத்து காட்டுங்களேன். ஒரு இருபது பேர் உங்களோட super merit island rank first second third வந்து நிக்கட்டுமே, சந்தோஷமா இருக்குமே. ரைட், அப்ப அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலம் தாராளமா இருக்குது, யாருமே உங்களை டிமோட்டிவேட் பண்ணவே இயலாது. நீங்களா கிவ் அப் பண்ணும் வரைக்கும் யாருமே உங்களை மட்டம் தட்டவே இயலாது. நீயா மட்டம் தட்டிட்டாங்கன்னா நீ விழுந்துடுவா, நீ உன்னைய மட்டம் தட்ட இல்லாட்டி நீ பெரிய ஆளா வருவா. ஓகேயா? ரைட், இதோட அந்த வீடியோவை ஸ்டாப் பண்றேன். அடுத்த வீடியோவில் நீங்க கேட்ட பல விடயங்களுக்கு ரிப்ளை பண்றேன் பிள்ளை.